உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
கவின் அவர்களுடைய காதலி சுபாஷினி அவர்களுக்கு அடி உதை வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுபாஷினி அவர்கள் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ண அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து சிசிடிவி ஃபுட்டேஜும் வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். Surjith நீதிமன்றத்தில் ஒரு பரபரப்பே வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் Surjith அவர்களுடைய சகோதரனை ஏன் கைது பண்ணாங்க, அதையும் தாண்டி கவின் அவர்களுடைய ஃபோனில் வந்த ஒரு சில ஆடியோஸ், வீடியோஸ் இது எல்லாமே வந்து ரெக்கவர் பண்ணியிருக்காங்க லாஸ்ட் 1 மந்த்தில். ஸோ இது எல்லாத்தை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது கவின் அவர்களுடைய கொலை வழக்கில் Surjith, அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா சரவணன் அவர்களுக்கு இதில் சம்மந்தம் இருக்கா? ஏன்னா Surjith வந்து நான் தான் வந்து கொலை பண்ணேன் அப்படின்றத வாக்குமூலம் வந்து கொடுத்துட்டாரு. ஸோ சுர்ஜித்துக்கு கொலை பண்ணதுக்கு அவங்க அப்பா எஸ்ஐயாக இருந்தார். அவரை இப்போ பணியிடை நீக்கம் வந்து பண்ணிட்டாங்க சரவணன் அவர்களை. ஸோ அவருக்கும் இந்த கேஸ்லேயும் சம்மந்தம் இருக்கா அப்படின்ற ஆங்கிளில் கைது பண்ணி விசாரணை வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சுபாஷினி அவர்களையும் அவங்க அம்மா கிருஷ்ணகுமாரி அவர்கள், அவங்களும் வந்து எஸ்ஐ தான், அவங்களையும் பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் விசாரணை வந்து ஒரு பக்கமாக வந்து போயிட்டு இருக்கு. சரிங்களா? இப்படி போயிட்டு இருக்கும் போது இப்போ சுபாஷினி அவர்களும் கவின் அவர்களும் நாங்கள் லவ் பண்ணோம் அப்படின்றது வந்து ஓப்பன் அப் பண்ணி சுபாஷினி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக காதலாக மாறி இருக்குது. சில ஆண்டுகளாக காதல் வந்து இருந்திருக்கு. ஸோ அப்படி காதல் போயிட்டு இருக்கும் போது லாஸ்ட் 1 மந்தில் அவங்க பேசின ஆடியோஸ், அவங்க வாட்ஸ்அப்பில் ஒரு சில விஷயங்களை டெலிட் பண்ணியிருப்பாங்க, ஆனால் பேசியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஆடியோஸு இது எல்லாத்தையுமே மெசேஜஸ் இது எல்லாத்தையுமே வந்து ரெக்கவர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நியூஸ் மீடியாவில் வந்து பார்க்க முடியுது. சரிங்களா? அப்படி போயிட்டு இருக்கும்போது Surjith கவின் அவர்களை கொலை செய்யும் போது அந்த கேடிசி நகரில் தான் வந்து கொலை பண்ணியிருந்தார் இல்லைங்களா? ஸோ அப்படி கொலை செய்யும் போது எந்த இடத்துல நின்னாரு, எப்படி வந்து அவருக்கு திடீர்னு வந்து அந்த அருவாளும் மிளகா பொடியும் கிடைச்சது, இப்படி எல்லாத்தையுமே வந்து விசாரணை பண்ணதுக்கப்புறம் அந்த பர்டிகுலர் இடத்துக்கே கூட்டிகிட்டு போய் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடித்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு செயல்பட வச்சுருக்காங்க. ஸோ Surjith அவர்களும் அந்த இடத்துக்கு போய், ஏன்னா அவருக்கு வந்து ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு நாளைக்கு வந்து கவின் வரப்போறாரு, ஜூலை 27ஆம் தேதி கவின் அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வரப்போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ முன்னக்கூட்டியே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த பர்டிகுலரான ஹாஸ்பிட்டல் ஒரு இடத்துல இருக்கு இல்லைங்களா, அந்த கேடிசி நகரில், இன்னொரு இடத்துல Surjith அவர்களுடைய வீடு இருக்குது. சரிங்களா? கவினை வந்து வா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகும்போது என் அக்காவோட இனிமேல் லவ் பண்ணுறதெல்லாம் வச்சுக்காத, நீ மறந்துரு அப்படின்னு சொல்லும் போது, உனக்கு வேறு வேலையே இல்லை போடா அப்படின்ற மாதிரி தான் பேச்சுவார்த்தை வந்து போயிருக்கு. அப்படி பேச்சுவார்த்தை போகும்போது அங்கே அந்த இடத்துல வந்து ஒரு ஜேசிபி இருந்திருக்கு. கூட்டிகிட்டு போன இடத்துல ஆள் நடமாட்டம் குறைவாக இருக்கக்கூடிய பகுதி, அந்த இடத்துல ஜேசிபி இருந்திருக்கு, பொக்லைன் இயந்திரம் இருந்திருக்கு. அந்த ஜேசிபியில் மறைமுகமாக ரகசியமாக ஒரு அருவாளையும் மிளகாப்புடியும் வந்து Surjith வச்சுருந்துருக்காங்க. வச்சிருந்த அந்த மிளகாப்புடியையும் அருவாளையும் பயன்படுத்தி கவின் அவர்களை உயிரை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தில் வந்து சிசிடிவியில் ஃபுட்டேஜ்லாம் வந்து கிடச்சிருந்தாலும் இப்படி இது ஒரு நடைமுறை இருக்குது. விசாரணையில் என்ன பண்ணீங்க அப்படின்றத கூட்டிகிட்டு போய் அதை வந்து நடித்து காட்டணும். அந்த மெத்தடில் எல்லா விஷயங்களையும் வந்து இப்படி தான் பண்ணேன், இதுதான் பண்ணேன் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து வெளியே வந்திருக்கு. இதில் இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் வெளியே வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கவினுக்கு அப்புறம் சுபாஷினிக்கு காமனாக இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லும் போது Surjith அவர்களும் இன்னொரு சமூக பெண்ணை காதலிச்சிட்டு இருக்காரு. அப்போ அந்த சமூக பெண் வந்து உயர்ந்த ஜாதி, அதனால் நான் காதலிக்கலாம், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காதலுக்கு தடையாக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா அப்பா உங்களால் வருத்தப்படுறாங்க, உன் உயிர் எடுத்துட்டா எங்கள் அம்மா அப்பா சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்ற வார்த்தைகளும் இது வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே வந்து நீ என் அக்கா பின்னாடி வந்த அப்படின்னா உன்னை சும்மா விட மாட்டேன், நான் அவ்வளோதான் உன் உயிர் எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டல் போங்கெல்லாம் போயிருக்கு. ஆனால் கவின் வந்து என்ன நினச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கவின் சுர்ஜித்தும் நம்மளும் ஒரே வயசு பையன், அவன் ஏதாவது சொல்கிறான் அதெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படின்ற ஒரு ஃபீல்டில் தான் இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து தெரிய வந்திருக்கு. சரிங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Surjith அவர்கள் அந்த பர்டிகுலரான பிளேஸில் என்னென்னலாம் செயல்பட்டார், நான் எப்படி வந்து கொன்னேன், கொன்னதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் அங்கே இருந்தேன், எவ்வளோ நேரத்தில் உயிர் போச்சு, இப்படி கிளம்பி போனது எங்கே, இப்படி எல்லா விஷயத்தையுமே வந்து கேதர் பண்ணியிருக்காங்க. கேதர் பண்ணது மட்டும் இல்லாமல் சிபிசிஐடி Surjith அவர்களையும் அவங்க அப்பா சரவணன் அவர்களையும் ஃபுல்லாக வந்து விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சதுக்கப்புறம் கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்போது கோர்ட்டில் வந்து Surjith என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து சுண்டு விரலில் காயம் ஏற்பட்டுருச்சு, அந்த காயத்துக்கு வந்து நான் எக்ஸ்ரே எடுக்கணும்னு சொன்னேன், போலீஸ் வந்து என்னை எடுக்க விட மாட்டாங்க, இன்ஸ்பெக்டரும் டிஎஸ்பியும் அடிக்கலை, ஆனால் என்ன அடிக்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் வந்து என்ன மிரட்டினாங்க, என்ன மிரட்டினாங்க அப்படின்னா, நாங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சிரு, அப்படி செய்யலை அப்படின்னா இந்த வழக்கில் உன்னுடைய ரிலேட்டிவாக இருக்கக்கூடிய உன்னுடைய பெரியமாவையும் அவங்களுடைய பையனையும் உள்ளே கோர்த்து விட்ருவோம் அந்த கேஸில் அப்படின்ற மாதிரி மிரட்டினாங்க. இந்த மாதிரிலாம் வந்து கோர்ட்டில் வந்து Surjith வந்து பேசிய விதங்கள் அந்த கோர்ட்டே வந்து பரபரப்பாக்கியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா சரவணன் அவர்கள் கோர்ட்டில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்கிட்ட விசாரணை பண்ணாங்க, என்னை வந்து அடிக்கலை, என்கிட்ட எதுலேயும் சைன் வாங்கலை, என்கிட்ட வாக்குமூலம்லாம் வாங்கலை, ஆனால் என்னை விசாரணை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க தரப்பு விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இன்னொரு கேரக்டர் இப்போ இதில் என்ட்ராயிருக்கு. யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Surjith அவர்களுடைய சகோதரன், அதாவது சுர்ஜித்துடைய அம்மாவுடைய அக்காவினுடைய பையன், பெரியமா பையன், சரிங்களா? அவர் பேர் ஜெயபால். அவரை வந்து இந்த வழக்கில் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணது மட்டும் இல்லாமல் கோர்ட்டில் ஜெயபால் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, என்னை ஏன் இந்த வழக்கில் கைது பண்ணாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகிட்ட கேட்கும் போது நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவின் கொலை வழக்கில் Surjith அவர்களை கைது பண்ணியிருக்கோம்ல, அதே மாதிரி தான் அந்த வழக்குக்கு கீழே தான் உங்களையும் கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஜெயபால் அப்படின்னு சொல்லிட்டு Surjith அவர்களுடைய பெரியமா பையன் இந்த கேஸ்க்குள்ளே எப்படி வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, Surjith அவர்கள் வந்து கொலை செஞ்சதுக்கு அப்புறமா எங்கே போயிருக்காருன்னா நேரடியாக போலீஸ் ஸ்டேஷன் போல, அவர் வந்து அவங்க பெரியமா வீட்டுக்கு தான் போயிருக்காரு. பெரியமா வீட்டுக்கு போய் ஜெயபால் அவர்களை தான் மீட் பண்ணியிருக்காரு. இப்படி கொலை செஞ்சுட்டு ஜெயபாலை மீட் பண்ணும்போது ஜெயபால் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, டக்குன்னு அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கணும். அப்படி இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு Surjith அவர்களை கூட்டிகிட்டு போய் விட்டுருக்கணும். அப்படி விட்டுருந்தாருன்னா அவர் இந்த கேஸ்க்குள்ளே வந்திருக்க மாட்டார். அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சில மணி நேரங்கள் அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்காரு, ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் தான் சரவணன் அவர்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அதாவது Surjith அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி Surjith வந்து கவினை வந்து கொன்னுட்டான் அப்படின்ற விஷயத்த அவங்க பெரியப்பா கிட்ட சரவணன் அவர்கள்கிட்ட சொன்னது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜெயபால் அவர்கள் தான் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ ஜெயபால் வந்து இந்த கொலை வழக்கில் எதுவும் உடந்தையாக இருந்தாரா, எதுவும் வந்து அவருக்கு வந்து டிஸ்கஷன் பண்ணாரா, ஏதாவது பாயிண்ட்ஸ் கொடுத்தாரா, இல்லை அடைக்கலம் கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணுறாங்க. இப்போ கைது பண்ணியிருக்காங்க. பட் அவருக்கும் இந்த வழக்குக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கா அப்படின்றது விசாரணைக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கவின் அவர்களும் சுபாஷினி அவர்களும் பல வருடங்களாக லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். கவின் அவர்கள் கோல்டு மெடலிஸ்ட்ன்றது தெரியும். சாஃப்ட்வேர் கம்பெனியில் நல்ல சேலரியில் வேலை பார்க்குறான்னு தெரியும். அப்போ படிப்பு இருந்தாலும் சரி, வசதி இருந்தாலும் சரி, இந்த பிறப்பால் ஒரு சில சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை குத்தப்பட்டு இன்னமும் அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஏற்றத்தாழ்வு இன்னமும் வந்து சுற்றிட்டு தான் இருக்குது. அப்படி சுற்றிட்டு இருக்கும்போது சரவணன் அவர்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுல இந்த மாதிரி Surjith வந்து கவின் அவர்களை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் கிடைச்சோடனே நேரடியாக சரவணன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா ஜெயபால் கிட்டக்க Surjith அவர்களை வந்து சரணடைய சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக சுபாஷினி ஒர்க் பண்ண ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. போய் சுபாஷினியை அடிச்சிருக்காங்க. உன்னையால் வந்து மானம் போயிருச்சு, மரியாதை போயிருச்சு, சுர்ஜித்தோட வாழ்க்கையே போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிருக்காங்க. அடித்ததுக்கான அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த ஃபுட்டேஜஸ்லாம் வந்து இப்போ வந்து சிபிசிஐடி வந்து கேதர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் மீடியாவில் பார்க்க முடியுது. ஸோ சரவணன் அவர்கள் சுபாஷினி அவர்கள் அடித்ததுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவரையும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் சிபிசிஐடி வந்து விசாரணை போயிட்டு இருக்கு. விசாரணை போகிறது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து காவலில் வந்து வச்சிருக்கிறாங்க. விசாரணைக்கு அப்புறம் தான் இந்த வழக்கில் கவின் அவர்களை கொலை செய்ததில் Surjith அவர்கள் மட்டும் இருக்காரா, இல்லை வேறு யாரும் தொடர்புல இருக்காங்களா, இதற்கு காரணமாக இருக்காங்களா, தூண்டி விட்டுருக்காங்களா, பிளான் போட்டு கொடுத்துருக்காங்களா, இது மொத்தமாக திட்டமிட்ட சதியா இப்படின்றது எல்லாமே இந்த விசாரணை முடிவில் தான் வந்து தெரிய வரும். இந்த ஆணவ கொலை அப்படின்ற சப்ஜெக்ட்டுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து யாராவது வந்து இதில் மாட்டியிருக்காங்களா, போலீஸ் குடும்பங்கள்லேருந்து யாராவது மாட்டியிருக்காங்களா அப்படின்ற ஆங்கிளில் வந்து பார்க்கும்போது, ஏன்னா இந்த விஷயம் வந்து ரொம்ப டிஸ்டர்பிங்காக தான் இருந்துச்சு. கவின் அவர்களுடைய அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஒரு நல்லா படித்த பையன், பட் ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு நம்ம யாராலையுமே வந்து ஜீர்ணிக்க முடியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ஆணவ கொலைகள் பற்றி நிறைய படிக்கும்போது 2003 தமிழ்நாட்டில் ஒரு ஆணவ கொலை வந்து நடந்திருக்கு. அந்த ஆணவ கொலையில் 13 பேருக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க. அதில் போலீஸ் உட்பட வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க. அதாவது 2003 முதல் முறையாக தமிழ்நாட்டில் இந்த ஆணவ கொலை அப்படின்றது மீடியாவில் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த பர்டிகுலரான கேஸ் தான் வந்து சொல்கிறாங்க. என்ன கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கடலூர் விருத்தாச்சலம் பக்கத்தில் குப்பநத்தம் அப்படின்ற ஒரு இடம். அந்த இடத்துல முருகேசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஇ படித்த பட்டதாரி 2003 வந்து நடக்குதுங்க. கண்ணகி அப்படின்னு சொல்லிட்டு பிகாம் படித்த பட்டதாரி. இவங்க ரெண்டு பேருமே ஒரே யூனிவர்சிட்டியில தான் வந்து படிக்கிறாங்க. லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணி மே 5ஆம் தேதி 2003 திருமணம் பண்ணிக்கிறாங்க. எப்படி வந்து அலைப்பா இதெல்லாம் ரகசியமாக திருமணம் பண்ணிட்டு வீட்டுக்கு தெரியாமல் இருப்பாங்களோ அதே மாதிரி வீட்டுக்கு தெரியாமல் இருக்காங்க. அப்படி வீட்டுக்கு தெரியாமல் இருக்கும்போது ஜூலை 6ஆம் தேதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் முருகேசன் வந்து கண்ணகி என்ன பண்ணியிருக்காருன்னா அவங்க சொந்தக்காரங்க வீட்டில் வந்து வச்சிருக்கிறாரு. முருகேசன் இன்னொரு சொந்தக்காரங்க வீட்டில் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கண்ணகியினுடைய உறவினர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ரிலேட்டிவ்ஸு, அவங்க அப்பா அண்ணன் இவங்கெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிடறாங்க. கண்டுபிடிச்சி வாங்க வாங்க நாங்கள் சேர்த்து வைக்கிறோம் அப்படின்ற ஆங்கிளில் தான் கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கிராமத்தில் ஆள் அரவம் இல்லாத ஒரு சுடுகாட்டு பகுதியான ஒரு பகுதிக்கு ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் பொதுமக்கள் முன்னிலையில் அவங்க ரெண்டு பேருடைய கையையும் காலையும் கட்டி போட்டு, முருகேசன் அவங்களுடைய ஃபேமிலியில் இருக்கிற ஒரு சில மெம்பர்ஸையும் வந்து கை காலையும் கட்டி போட்டு அவங்க வாயை மூடி இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க அப்படின்ற குற்றத்துக்காக, கல்யாணம் பண்ணாங்கன்ற குற்றத்துக்காக, வேறு வேறு ஜாதி அப்படின்ற காரணத்துக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாயை மூடி இருந்த ரெண்டு பேருடைய காதுகளையும் மூக்குலையும் விஷத்தை வந்து ஊற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு கொடுமைகளெல்லாம் பண்ணியிருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அவ்வளவு கொடுமைகளுக்கு அப்புறம் அவங்க அங்கே இருந்த ஊர் மக்கள் முன்னிலையில் துடி துடித்து இறந்துருக்காங்க. அங்கே இருந்த யாருமே வந்து காப்பாற்ற முன் வரலை. ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற கேள்வி வந்து எழுப்பலை. அப்போ அதுக்கப்புறமா வந்து முருகேசன் அவர்களுடைய உறவினர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என் பையனை இப்படி பண்ணிட்டீங்களே, லவ் பண்ணதுக்காக உங்கள் பொண்ணையும் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் கொடுக்கும் போதும் போலீஸ் வந்து எஃப்ஐஆர் வந்து எடுத்துக்கல. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் வந்து ஒரு சில பொய் வழக்குகளையும் 1 லட்சம் ரூபாய் கிட்டக்கு வந்து பணம் வாங்கிட்டு ஒரு சில விஷயங்களையும் பண்ணதாக வந்து சொல்லப்படுது. அப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும் போது ஒரு சில லாயர்ஸ், ஒரு சில சமூக ஆர்வலர்கள் இந்த விஷயத்தில் இறங்கி மீடியாவினுடைய அழுத்தத்தின் காரணமாக 18 நாள் கழித்து போலீஸ் ஸ்டேஷனில் அந்த எஃப்ஐஆர் வந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறது. எடுத்துக்கொள்ளப்பட்டு மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் ஒரு 1 இயர் கிட்டக்க நிறையா வந்து மீடியாவில், இன்றைக்கி வந்து சோசியல் மீடியா இருக்கிறதுனால இந்த கவினோட இஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு சோசியல் மீடியாவில் வந்துருச்சு. சோசியல் மீடியாவில் வந்தோடனே Surjith வாக்குமூலம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு சிபிசிஐடி அப்படின்னு போயிருச்சு. உடனே உடனே நடந்துருச்சு. இதுதான் வந்து சோசியல் மீடியாவினுடைய அந்த பவர். ஆனால் அன்னைக்கு வந்து மீடியா 2003 எப்படி இருந்ததுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ அது மீடியாக்குள்ளே வந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் ஃபுல் டீட்டெயிலே மீடியாவுக்கு வந்திருக்கு. அப்போ ஒரு வருஷம் கழித்து மேகசின்ஸ்லாம் இந்த விஷயம் வந்ததுக்கப்புறமா மீடியாவினுடைய மிகப்பெரிய அழுத்தத்தின் காரணமாக லாயர் ரத்தினம் அப்படின்ற ஒருத்தவர் வந்து இந்த வழக்கை வந்து நான் பண்ணியே ஆகணும், இந்த ஆணவ கொலைக்கு எதிராக வந்து நான் ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்க, சுகுமாரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் இறங்க, இந்த கேஸ் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு போச்சு. அப்போ முருகேசன், கண்ணகி இவங்களை வந்து துடிக்க துடிக்க லவ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஆணவ கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சாட்சிகள் வந்து சொல்லப்பட, அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 13 பேர்கிட்டக்க கண்ணகி அவங்களுடைய அப்பா, அவங்களுடைய பிரதர், இப்படி 13 பேர், அதில் போலீஸும் அடங்கும். இவங்க எல்லாருக்கும் ஆயுள் தண்டனையெல்லாம் வந்து கொடுக்கப்பட்டது. அதுலேயும் வந்து கண்ணகியினுடைய பிரதருக்கு தூக்கு தண்டனை வந்து கொடுக்கப்பட்டது. இதை யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்போ மாண்புமிகு நீதிபதியாக இருந்த உத்தமராசா அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நீதிபதி அவர்கள் தான் வந்து இவ்வளோ பெரிய தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. இது இந்தியா ஃபுல்லாகவே வந்து பேசு பொருளாக ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த 13 பேருக்கு வந்து தண்டனை கிடைச்சதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா உயர்நீதிமன்றத்துக்கு வந்து இந்த கேஸ் வந்து இது பண்ணாங்க. இல்லை எங்கள் தண்டனையை குறைங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அண்ணனுக்கு மட்டும் தூக்கு தண்டனை அப்படின்றதுல இருந்து ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு கம்மியாகப்பட்டது. மற்ற எந்த தண்டனையும் கம்மி பண்ணல. உயர்நீதிமன்றத்திலேருந்து இந்த கேஸ் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்து போச்சு. அப்படி உச்சநீதிமன்றத்துக்கு போனாலும் தண்டனையில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டில் முதல் முறையாக பரபரப்பாக பேசப்பட்ட ஆணவ கொலை வழக்கு அப்படின்றது இந்த 2003 முருகேசன் கண்ணகியினுடைய அந்த வழக்கு தான். 22 வருஷத்தில் இந்த வழக்கை வந்து யாராலையும் மறக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது சம்மந்தமாக புத்தகங்கள்லாம் எழுதப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் மீடியாலேயும் வந்து பேசு பொருளானது. அதையும் தாண்டி எப்படி வந்து இந்த உடன்கட்டை ஏறுதலுக்கு வந்து சதிக்கு எதிராக வந்து சட்டங்கள்லாம் ஏற்றப்பட்டு இன்றைக்கி வந்து உடன்கட்டை ஏறுதல்ன்றதே இல்லை. இல்லைன்னா முன்னாடி வந்து கணவன் இறந்தோடனே அப்படியே பொண்ணையை வந்து எரிச்சிருவாங்க. பொண்ணே வந்து கணவன் இறந்த எரிச்ச இடத்துல வந்து நீயும் போய் விழுந்துருன்னு சொல்லுவாங்க. அதற்கு எதிராக வந்து சட்டம் வந்துச்சு. அப்புறம் வரதட்சணை கொடுமைக்கு எதிராக வந்து சட்டம் வந்துச்சு. நீ போக்சோ சட்டம் வந்திருக்கு. 18 வயசு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டால் போக்சோல டக்குன்னு அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த ஆணவ கொலைகளுக்கும் சட்டம் தனிப்பட ஏற்றப்படணும், ஸ்ட்ராங்கான சட்டங்கள் வரணும் அப்படின்றது தான் எல்லாருடைய கோரிக்கையாக வந்து இருக்குது. அந்த வரிசையில் இந்த கவினுடைய வழக்குக்கு பிறகு வெரி சூன் இதற்கான சட்டங்கள் ஏற்றப்படணும் அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட், சமூக ஆர்வலர்கள், முக்கியமான ஹியூமன் ரைட்ஸ் லாயர்ஸ் இவங்க எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 22 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆணவ படுகொலை அப்படின்றது எப்படி இருந்ததோ, ஏதேதோ பெயர்களில் இருந்ததோ, அதே மாதிரி இன்றைக்கி 22 வருஷம் கழித்து 2K kids, social media, AI, ChatGPT இப்படி எல்லாமே வளர்ச்சி அடைந்த காலகட்டத்திலையும் இன்னமும் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஆணவ கொலைகள் இருக்கே அப்படின்றது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், ஒரு 50 தலைமுறைக்கு முன்னாடி நீயும் குரங்கு நானும் குரங்கு, நீ உயர்ந்த ஜாதி நான் தாழ்ந்த ஜாதி அப்படின்ற சம்பவங்கள் எல்லாமே ஆதியில் முளைச்சதல்ல, அப்புறமும் வந்ததல்ல, பாதியில் வந்தது. இது எந்த பாதையில் வந்தது? Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.